அல்வின் வீதி காரைநகரைச் சேர்ந்த திரு வேணா நாகராசா மூன்று பேர் விசேட தேவை உடையவர்கள் ஐயாவின் வீட்டிற்கு குடிநீருக்காக புதிய தண்ணீர் தாங்கியும் பொருத்தி பழுதடைந்திருந்த மலச்சல கூடத்தினை மீள புனரமைத்துள்ளோம்.
இல்லை, அவ இழுக்கிறே இல்லைங்க, நான் இழுத்து விடுறேன்னா ஒரு மாதம் குளிச்சுங்க. ஓ, உடுப்ப நான் கு குடுக்க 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 பிச்சு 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 எந்த பிளவுஸையும் குடுக்க குடுக்க பிச்சு பிச்சு போட்டு
இந்த அத்தியாவசிய பணியை செய்ய நிதியுதவி அளித்த பேர்மிங்ஹாம் உதவும் கரங்கள் அமைப்பினருக்கு எமது உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதில் குளிச்சவ அந்த டப்பில் எடுத்து எடுத்து
விசேடமாக இவ்வமைப்பின் செயற்பாட்டாளர்களான திரு கதிரண்ணா, திரு ராசகுமார் அண்ணா, திரு ஜெயசசி அண்ணா ஆகியோருக்கு எமது நன்றிகளை தெரிவிக்கிறோம். இப்பணிகளை பல்வேறு பணிச்சுமைகளுக்கு மத்தியில் தொடர்ச்சியாக முயன்று செய்வித்த புலர் அறக்கட்டளையின் பொருளாளர் திரு கூனா பாலகிருஷ்ணாவிற்கும் கணக்காய்வாளர் திரு சி ஸ்ரீரங்கன் அவர்களுக்கும் காரைநகர் ஜே நாற்பத்தி ஆறு கிராம சேவராக உள்ள செல்வி ப சிவப்பிரியா அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
நல்ல பாவாடை நல்ல பாவாடை கொடுத்தேன் நான் இந்த பிச்சு போ.
மஞ்சளாக்கா, உங்களுக்கு இனி என்ன செய்து தர வேணும்?
ஆ, எனக்கு அந்த குசினிக்கு பூட்டு போட்டு
பூசணிக்கு போட்டு போட்டு இந்த அறைக்கு ஒரு கதவும் போட்டு தர வேணுமா?
அரைக்கு கொஞ்சம் கல் அடிக்கி கதவை போட்டு அவ்வளோ வாங்கினீங்க விட்டுச்சேன்.
இது இந்த அறைக்கு கல் அடிக்க வேணுமா?
கல் அடிக்கி கதவு குசினிக்கும் பூட்டண்டா.
கல் அடுக்கி போட்டு கதவை போட்டு விட்டா சரி. சரி சரி, அது செய்து தாரம்.
சமைக்கவில்லை எங்கள் விட.
கவனமாக பாருங்க.
இந்த அக்கா அங்கே தானுங்க சமை,
ஓ, மற்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமூக சேவைகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் குலினி அக்காவுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிக்கிறோம்.
அபிவிருத்தி சமூக சமூக சேவைகள்
அங்கே தானுங்க அப்பாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்குறோங்க. உங்க சமைக்கல.
ஆ.
குழப்படி செய்யக்கூடாது.
ம் ம் அவ எங்கட இருக்கிற? ம் ஃபோன் நம்பர் ரெண்டா குழப்பம்.
ஓ, அதை பார்த்தேன். ஆ, அது பிரச்சனை இல்லை. அதுக்கு
இருந்தா.